எண்ணெய் கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், பட்டை கிராம்பு, கொஞ்சமாக வெந்தயம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா நீங்கள் வறுத்து எடுத்துருங்க. நல்லா வறுபட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸில் புளி, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டு வறுத்து ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சது கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை. இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வைங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நமக்கு நல்லா வெந்துடும். அதுக்கு அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் பூண்டையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து நம்ம வெந்துட்டு இருக்கிற கத்திரிக்காவோடு சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. உங்களுக்கு ட்ரையாக இருந்தாலும் ஓகே, இல்லை தண்ணி வேணும்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் மசாலா ரெடி. கடைசியாக இறக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.